ஐயோ என்ன வலி வலிக்குது. இந்த மிஷினில் உட்காந்து துணி தச்சு என் இடுப்பு போனது தான் மிச்சம். காசு வந்த பாடு ஒன்றும் இல்லை. சரி கீழே உட்காரும்.
நெட்டவள்ளி உன்கிட்ட ஜாக்கெட் கொடுத்தேன், தச்சுட்டியாமா?
ஏக்கா அந்த ஜாக்கெட்டு தச்சு வச்சுட்டேன், காசு மட்டும் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கக்கா.
என்ன போன முறை தான் காசு கொடுத்துட்டு போனவ திரும்ப காசு கேட்குறா? என்னதான் பண்றா தெரியலையே, இவ நம்மளை ஏமாத்துறாளா?
ஏக்கா அந்த பக்கம் திரும்பி என்ன நீ பேசினுக்கிற?
நெட்டவள்ளி அது ஒன்றும் இல்லடி, போன முறை தான் உங்கள்கிட்ட முந்நூறுரூவா கொடுத்தேன், அதுக்குள்ள நான் காசு கேட்குறேன். எவ்வளோக்கு தான் ப்ளவுஸ் தைக்கிறேன் நீ ஃபர்ஸ்ட் அது சொல்லு. என்கிட்ட என்னை ஏமாத்துறியா?
இப்படி பேசணும்னா அரைஞ்சிருவாக்கா சும்மா.
அது இருக்கட்டும், நானும் பார்க்குறேன். என்னதான் என்னை ஏமாத்தி நீ சம்பாதிக்கலான்னு பார்க்குறியா? என்ன நீ மாடல் தச்சுக்கிற எடுத்துன்னு வா பார்ப்போம். ஒரு ஜாக்கெட் தைச்சா லூஸாக கிடக்குது, அப்படி கிடக்குது, ஒன்றும் நல்லா இல்லை. ஆனால் ரேட்டு மட்டும் அதிகமாக வாங்குறேன்.
இந்த மாடல் ப்ளவுஸ்லாம் நீ வெளில எங்கே போனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே குறைக்க மாட்டாங்க. என்கிட்ட நான் முந்நூறுரூவா தைக்கிறேன். இப்போ பாருடி உனக்கு இருக்கு. இந்தா உன் ஜாக்கெட்டு எப்படி தைச்சிருக்கேன்னு பாரு.
இந்த பிளவுஸ் உனக்கு முந்நூறுவாயா? நூற்றம்பது ரூபாய்க்கு தைக்கிறாங்க வெளியிலலாம்.
ஆஹா, இவ ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்கா.
அண்ணி ஏன் நீ காலையில இப்படி டென்ஷனா இருக்கீங்க?
நாத்து இங்கே பாரு நாத்து, நான் நல்லா தானே ப்ளவுஸ்லாம் தைக்கிறேன், இவளுக்கு மட்டும் நல்லா இல்லையா, இவளுக்கு மட்டும் நான் காசு ஏற்றி தைக்கிறேன்னா இவ வந்து என்கிட்ட சண்டை போடுறான் நாத்து.
இங்க பாருங்க, எங்க அண்ணி ஒன்றும் அப்படிப்பட்டவங்க கிடையாது. அவங்க நேர்மையா தான் உழைக்கிறாங்க. இந்த மாதிரி மத்தவங்க ஏமாத்தி சம்பாதிக்கணும் அவங்களுக்கு அவசியம் இல்லை. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா துணி தைக்கிறாங்க, அவங்க கிட்ட கொடுத்தேன், அவங்க நூத்தி ஐம்பது ரூபா தான் வாங்குறாங்க. ஆனா நீ முந்நூறுவா சொல்ற, அநியாயமா வாங்குறிய நீ காசு. இதெல்லாம் என்ன பிளவுஸ் இது?
வெறும் வாயால பேசினா சரிப்பட்டு வராது. நாலு அடி போட்டு இப்போ பாரு, இப்போ நடக்கிறத மட்டும் பாரு. நாத்து நீ கொஞ்சம் ஓரவா நாத்து, மரியாதையா என் கண்ணு முடியல அது ஓடிடு முதல்ல. உனக்கு டைலர்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? நூறுரூவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தைக்கிறதுக்கு எவ்வளோ விலைவாசி ஏறி போச்சு, என்ன நீ நினச்சிட்டு இருக்க? இதுக்கப்புறம் ப்ளவுஸில் ஏமாத்தின ஏமாத்தின வந்த நாளை இன்னைக்கு அடியோட விட்டேன், நாளைக்கெல்லாம் உன் ஆம்புலன்ஸில் தூக்கி அமுச்சு விட்ருவான் பார்த்துக்க, ஓடிடு.
அண்ணி சூப்பர் அண்ணி. நெட்டவள்ளி என்ன மன்னிச்சிரு நெட்டவள்ளி, தெரியாம பேசிட்டேன். அவங்க எல்லாம் சொன்னதை வச்சு உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன். சாரி நெட்டவள்ளி, மன்னிச்சிரு.
எல்லாருக்கும் கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோவில் பார்க்குறவங்க யாராச்சும் இந்த மாதிரி கேரக்டரில் இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மாறிக்கோங்க. இல்லைன்னா யாருக்குன்னா அடி வாங்கி உத வாங்கி மிதிப்பட்டு போக போறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் டைலர்லாம் ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அண்ணி தினம் தினம் கஷ்டப்படுறதை நான் எவ்வளோ நேர்ல இருந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மற்றவங்க நீங்க யார்கிட்டையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு அன்பான வேண்டுகோளா நான் இதை சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட தைக்காதீங்க. ஆனால் இப்படி வார்த்தையாலே என்னை சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க. நான் ஏமாத்தணும்னு இந்த மாதிரிலாம் வரல, நான் நேர்மையாக உழைக்கணும்னு தான் என் கைத்தொழிலை கொண்டு நான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, என் மனசு எவ்வளோ வலிக்குது. இடுப்பு வலியை விட என் மனசு இப்போ தாங்க முடியல வலி. போங்கடி நீங்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்கா இருங்க. எங்க அண்ணி சொன்ன மாதிரி யார்கிட்டயும் அடி வாங்கி தொலையாதீங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.